அஸ்லாம் வரமத்துலாஹி வரகாத்து நஹமது கரீம் அம்மாபாத் அளவற்ற அருளாலனும் நெஹ் இல்லா பெயர் அன்புடையவனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன் அல்லாஹுவினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹுவ சல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் சஹாபாக்கள் ஏனைய நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே தாய்மார்களே நண்பர்களே உறவினர்களே ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகளே எல்லா மக்களுமே அலமதுல்லா கடந்த ஆண்டை கால்களிலும் இந்த ஆண்டு நம்முடைய நிகழ்ச்சிக்கு நிறைய ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அல்லாவுக்கு எல்லா புகழும் இது நான் இது முழுமையாக சாத்தியமானது அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் மட்டும்தான் காலமெல்லாம் அல்லாஹருபுல்லாலமினை புகழ்ந்து அவர் அற்கொலைகளுக்கு நன்றி செலுத்துகிற மக்களாக நாம் இருக்க வேண்டும் அன்பிற்கினியவர்களே நம்முடைய அலிஃப் கம்யூனிகேஷன் நடத்தக்கூடிய இந்த ரமலானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் முதல் இருபது நாள் இஸ்லாமும் இன்றைய குடும்பம் என்கிற ஒரு தலைப்பில் குடும்பம் சார்ந்த சில முக்கிய தகவல்களை நமக்கு மத்தியில் பரிமாறிக்கொண்டோம் அதை சரியான முறையில் இஸ்லாமிய கண்ணோட்டத்தோடு அதை நாம் செயல்படுத்தினால் ஒவ்வொரு குடும்பம் குடும்பத்திலும் சொர்க்கத்தை அல்லாஹ் சொர்க்கமான குடும்பமாக சொர்க்கத்துக்கு தகுதியான குடும்பமாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி கொடுப்பான் இரண்டாவது கடைசி பத்து நாள் மறுமையை நோக்கி ஒரு தொடர் பயணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம வந்து பேசியிருந்தோம் அல்லாவுடைய கிருபையினால் அதனுடைய கடைசி தலைப்பாக சொர்க்கம் அதனுடைய சுகபோகமான வாழ்க்கையை குறித்து இன்ஷா அல்லா இன்றோடு பேசி இந்த தொடர் இன்றோடு முடிவடைய இருக்கிறது நாளை இந்த ரமலான் நம்மை எந்த அளவுக்கு பக்குவப்படுத்தியிருக்குங்கிற ஒரு சின்ன மெசேஜோடு நாம் இந்த சகருடைய நிகழ்ச்சியை முடிக்கலாம் அதாவது வீடியோ கவரேஜ் இருக்கக்கூடிய சகோதர கூட கேட்டார் என்னங்க இன்றைக்கி நல்லா ஒரு கிராண்டாக வந்திருக்கிறீங்க அப்படின்ட்டு ஏன்னா இன்றைக்கி சொர்க்கத்தை பற்றி பேச போகிறோம் இல்லையா உலகத்தில் சாதாரணமான ஆடைகள் அணிந்தாலே மக்களுக்கு பார்க்க பெருசாகவே தெரியுது ஒரு சின்ன கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ் போட்டோம்னா அது பிரம்மாண்டமாக சொல்கிறோம் ஆனால் நாளைய மறுமையினுடைய நாளில் சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தருகிற அந்த ஆடை அந்த உணவுகள் எல்லாம் அந்த சுகபோகமான வாழ்க்கையை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் சுபகானலாம் ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும் வாங்க நம்ம நேரடியாக தலைப்புக்குள்ளே போயிடலாம் அதாவது இறைவனுடைய அன்பளிப்பும் இறைவனுடைய அந்த சொர்க்கம் அது எந்த அளவுக்கு நமக்கு எவ்வளோ பெரிய அற்புதங்கிறத அல்லாஹ் குரானில் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான் எண்பத்தி மூன்றாவது தியாயம் இருபத்தி எட்டு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு வரை அதாவது எண்பத்தி மூணில் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை இன்னல் அபுரா லஃபீனிம் அதாவது நல்லவர்கள் இறை விஸ்வாசம் கொண்டவர்கள் அந்த சுகபோகமான சொர்க்கத்தில் இருப்பார்கள் அல்லது ஆராய்க்கு எந்தருவன் சாய்ந்த சிம்மாசனங்களில் அமர்ந்து அவர்கள் சொர்க்கத்து காட்சிகளை அப்படியே வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள் தாரிஃப் அந்த செழிப்பான ஒரு முகத்தில் பார்க்கும்போது ஒரு செழிப்பு தெரியுமா அதாவது யுஸ்கான மீன் ரஹிகில் மஹ்தூம் சீல் உடைக்கப்படாத ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பானம் அவர்களுக்கு கொடுக்கப்படும் மிஸ்குன் அந்த அதோடைய சீலே கஸ்தூரி வாடையாகத்தான் இருக்குமாம் இறை விசுவாசிகளுக்கு மட்டுமே இப்படிப்பட்ட அற்புதங்களை நாம் செய்வோம் இன்னொரு ஆயத்தில் அல்லா சொர்க்கவாசிகளை பற்றி பேசும்போது ஏன்னா இந்த உலகத்தில் தான் கெட்ட எண்ணங்கள் அடுத்தவனை அழிக்கணும் அடுத்தவனை இல்லாமல் ஆக்கணும் இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்கும் ஆனால் சொர்க்கத்தில் போனோம்னா எந்த கெட்ட எண்ணத்துக்கும் வாய்ப்பே கிடையாது பதினைந்தாவது ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாவது வசனம் அதாவது என்ன அல்லாஹ் சொல்கிறான் எல்லாருடைய உள்ளத்தில் இருந்து குரோதம் பகைமை வெறுப்பு எல்லாத்தையும் நல்லா தூக்கி எறிஞ்சிடுவானா எல்லாருமே சகோதரர்களாக நண்பர்களாக அவங்க இருப்பாங்களாம் அவங்களுக்கு எந்த சிரமமும் கஷ்டமும் ஏற்படாது நரகத்தை விட்டு அவர்கள் வெளியேறவும் மாட்டார்கள் இப்படி அல்லாஹ் ஆலமீன் சுமிச்சமான அந்த சொர்க்கத்தை குறித்து பேசுகிறான் தாங்க அன்றைக்கு வாழ்ந்த சஹாபாக்கள் யாரோ சூழலா எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்ன தியாகத்தை வேண்டுமானாலும் செய்கிறோம் சுமையார் அலி அல்லாஹோன்ஹா சுபஹானந்த சகோதரிகளை தாய்மார்கள் இந்த பயனை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே உது முதல் முதலாக அல்லாஹுக்காக உயிர் கொடுத்தது யாரு சுமையார் அலி அல்லாது அவங்க அந்த உயிர் கொடுக்கிறதுக்கு என்ன ஒரு காரணம் அதாவது அவங்கள பார்த்து ரசுல்லா சொன்னாங்க யா ஆல யாசிர் குடும்பமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க இன்னமக்கு அல் ஜன்னா உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் நிச்சயமாக உண்டு என்று சொன்னாங்க அல்லாஹுடைய தூதர் சல்லா அலி செல்லம் அதனால தான் அவ்வளவு கஷ்டங்கள் பட்டாங்க பொருளாதாரத்தை இழந்தார்கள் உயிரை கொடுத்தார்கள் பிள்ளைகளை அல்லாஹுக்காக ஒப்படைத்தார்கள் அந்த ஒரு காரணம் எதுக்கு இந்த சொர்க்கத்தை அடைவதற்காகத்தான் சொர்க்கத்துடைய சுகபோகமான அந்த ஹதீஸ்களையும் ஆயத்துகளையும் சுபஹானல்லாம் குரான்ல பக்கம் பக்கமாக அல்லாஹ் ரபுல்லாலமின் பேசுகிறான் முஸ்லீமுடைய உடைய ஏழ்நூத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல இபுன் அப்பாஸ் ரலி அல்லாங்க அறிவிக்கிறாங்க இன்னி உரித்துல் ஜன்னா நான் சொர்க்கத்தை பார்த்தேன் ஒரு கனியை சொர்க்கத்தில் ஒரு கனியை பார்த்தேன் அந்த கனியை நான் எடுத்திருந்தால் லவ் அகத்து அதை நான் எடுத்திருந்தால் ல அக்கல் து மின் மா பக்கியத்து துன்யா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சாப்பிட்டு மின்னும் அந்த பழம் மீதமாகவே இருக்கும் சொர்க்கத்துடைய சின்ன கனி ஒட்டுமொத்த உலக மக்களும் சாப்பிடுகிற அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குமா இன்னும் ஹதீசை கேளுங்கள் சுபஹானல்லாஹ் இன்ன அதாவது அவ்வளவு சுமரத்தின் எதுகொலுனல் ஜன்னா முதல் டீம் சொர்க்கத்துல தான் ஃபர்ஸ்ட் டீம் சொர்க்கத்துக்குள்ள போற முதல் டீம் எப்படி இருக்குமா அல்ல சூரத்தில் கமல் இலையிலத்தில் பதில் பௌர்ணமி நிலவை பௌர்ணமி நிலவை போல பிரகாச முகத்தோட சுபகன்தான் எனக்கா அவனி வாழ்ந்த அடியான் எனக்காகவே நீ உன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட உனக்கு ஒரு பாவம் செய்ய பிடிக்கும் ஆனால் இதனால் சொர்க்கத்தை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உன உன்னை நீயே சீர்படுத்தி கொண்டாய் அடியானே என்று அல்லாஹ் ஹர்புல் ஆலமீன் இறை விசுவாசம் கொண்டவர்களுக்கு முதல் முதலாக சொர்க்கம் போகும்போது முழு நிலவை பிரகாச நிலவை போல் அல்ல ஆக்கிடுவானா சும்மல்லதீன எலுனஹு மல அஷத்தி கௌகபின் துர்ரியுன் ஃபி ஸமாயி அலாஅத் அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா வானில் பிரகாசிக்கிற நட்சத்திரங்களைப் போல அல்லாஹ் சில முகங்களை ஆக்கி அடுத்த கட்ட மக்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்புவானா இப்படி சொர்க்கத்துக்கு போகும்போதே ஒரு பிரகாசத்தோடையும் ஒரு மினுமினுப்போடையும் ஒரு பெரிய அந்தஸ்தோடையும் தான் அனுப்புவானாம் இன்னும் ரசூல்லா சல்லாம் சொல்லி காட்டுறாங்களா எப்பொழுன தான் சிறுநீர் கழிக்கணும் பாத்ரூம் போகணும் டாய்லெட்டு நாத்தம் எல்லாமே இருக்குது ஆனால் சொர்க்கவாசிகளுக்கு அவங்க சிறுநீர் கழிக்க மாட்டாங்க உல ஏத்த கவ்வி தூணை மலை ஜலம் கழிக்க மாட்டார்கள் உல எத்து ஃபுல் ஊனை எச்சி துப்ப மாட்டாங்க இன்னைக்கு எங்க போனாலும் எச்சியை துப்பி ரோட்டை நாசப்படுத்துகிறோம் ஆனால் சொர்க்கவாசிகளை பொறுத்தவரைக்கும் எச்சு எச்சிலே அவங்களுக்கு வராது உல ஏற்ற மஹி தூண என்னது இன்னைக்கு சளி ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்குது கொஞ்சம் கோல்ட் போச்சுன்னா இரும்பி இரும்பி சளியை துப்பிக்கிட்டே இருப்பான் ஆனால் சொர்க்கவாசிகளுக்கு இந்த சளிங்கிற ப்ராப்ளமே இருக்காது அது மட்டுமா அம்ஷா தகுமுத் தஹபு அந்த சொர்க்கவாசிகள் பயன்படுத்துகிற சீப் எப்படி இருக்குமா அப்படியே வெள்ளியாலையும் தங்கத்தினாலையும் இருக்குமா ஓ ரஷ் ஹஹூமுல் மிஸ்கு அவங்களுடைய சொர்க்கவாசிகளுக்கு வயர்வை வரும் இன்னைக்கு மனுஷனுடைய உடம்புல வர மாதிரி துர்நாற்றம் உள்ள வேர்வை அல்ல அப்படியே கஸ்தூரி வாடை மணக்குகிற மாதிரியான வேர்வை அப்படியே கொட்டுமாம் மகாமிசுகுள் உள்வா அவர்களுடைய அறையிலே செண்டு மனம் அதாவது கஸ்தூரி வாடையின் மனம் வீசிக்கொண்டே இருக்குமாம் இன்னும் பெருமான தான் சொல்லி காட்டுறாங்க அசுவாஜு ஹூருல் ஈன் அந்த சொர்க்கவாசிகளுக்கு ஹூருல் ஈன் என்கிற பெண்களை அல்லா தருவான் ஆண்களை முகத்தை பாருங்க அப்படியே சிரிப்பா அப்படி அப்படியே குககளிக்கிறாங்க அந்த மேட்டரை சொல்லும் போது பெண்களுக்கும் அதே மாதிரி ஹூர்லியின் ஆண்களும் உண்டு கவலைப்படாதீங்க அடுத்து அவங்க அவங்கள பத்தின அப்படின்னு பின்னாடி பார்க்கலாம் அலா ஹல்கின் வாஹிதீன் ஒரே மனிதனுடைய தோற்றத்தில் எல்லா சொர்க்கவாசிகளும் இருப்பார்கள் யார் அவங்க அல சூரத் அபிஹிம் எல்லாருடைய வாப்பாவான ஆதம் அலஹிஸ்லாமுடைய தோற்றத்தில் எல்லாருமே அல்லாஹுடைய கிருபைனால இருப்பாங்களாம் இன்னும் சித்து அவங்க வந்து அறுபது ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அறுபது மூலம் அளவுக்கு நல்ல நீளமான தேகம் கொண்ட மக்களாக இருப்பாங்க அதோடு முடிஞ்சுதா ஆனியத்து அந்த சொர்க்கவாசிகள் பயன்படுத்துகிற பாத்திரங்கள் எல்லாம் கோல்டில் இருக்குமா ஒலி குள்ளி வாஹிமின் ஒவ்வொரு மா ஒவ்வொரு நபருக்கும் ரெண்டு மனைவிகள் இருக்குமா இங்கே இல்லைங்க இங்கே சண்டை அதாவது சண்டை மூட்டை நினைச்சுக்காதீங்க சொர்க்கத்தில் தருவானா இரல் முஹு சூக்குஹுமா மின் மீன் ஒராமி மின் ஹொசனின் அந்த மக்கள் என்ன பண்ண பார்த்து கொள்ளும் எல்லாம் ஒரு புது பொழிவையும் புது அழகையும் ஏற்படுத்துவானா உலகத்துல மனைவியை பார்க்கும்போது அல்லது அல்லது மனைவி கணவனை பார்க்கும்போதோ என்னங்க ஒரு அன்பு ஈர்ப்பு ஏற்படணும் ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது கணவனை பார்த்தா மனைவி கோபப்படுறது மனைவி பார்த்தா கணவர் கோபப்படுறது ஆனா சொர்க்கத்துல அப்படி கிடையாது மனைவியை பார்க்கும் போது அப்படி இன்முகத்தோடு வரவேற்பார் மனைவி அப்படியே வரவேற்பாங்களாம் இன்னும் ரசூல்லா சாலை சொல்லி காட்டுறாங்க லஹ்திலாலும் கருத்து வேறுபாடே இருக்காது அந்த கணவன் மனைவிக்குள்ள சொர்க்கத்துல என்ன எல்லாருமே கருத்துடையங்களாக இருப்பாங்க ஏன் பிரிவிறாங்கன்னா கருத்து வேறுபாடு குழு புகும் கல்பர் ரஜுலின் வாஹிதின் அந்த நேரத்தில் அவங்களுக்கு கோபம் வராது ஒரே உள்ளம் கொண்ட மக்களாக இவங்கெல்லாம் இருப்பாங்க சுபஹானந்தா இந்த ஒரு அஜிஸ் போதாதா வாழ்க்கையில் எல்லா தவறையும் விட்டுவிட்டு இறைவா இதோ நான் உனக்காக வாழ்வேன் ஈமானி அந்த ஸ்டோரி இப்படிப்பட்ட சொர்க்கத்துக்கான இவ்வளோ அச்சீவ்மெண்ட் செய்யணும் உலகத்தில் ஒரு பெரிய ஒரு எம்எல்ஏ ஆகணும் பெரிய எம்பி ஆகணும் பெரிய அரசியல்வாதியாகணும் பெரிய சொத்துக்காரனாகணும் பெரிய பதவி வரணும் கலெக்டர் ஆகணும் அது ஆகணும் எல்லாமே ஆசைகள் நமக்கு இருக்குது அதுக்காக பயணித்து போய்கிட்டு இருக்கிறோம் ஆனால் அல்லாஹ் புல் ஆலமீன் எந்த கண்ணும் பார்த்திடாத எந்த விதமான மனமும் ஒன்றும் ஆசை கொள்ளாத அளவிற்கான பிரம்மாண்ட பிரமாண்ட சொர்க்கத்தை ஏதோ சாதாரண பயன்படுத்துகிற சீப்பை கூட தங்கத்தில் நான் தரேன்யா என்று அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த சொர்க்கத்துக்காக நம்மை பாடுபடுத்த வேண்டாமா நம்மை ஆட்படுத்த வேண்டாமா யோசித்துப் பாருங்கள் இந்த ஹதீஸுகளை எல்லாம் அபு ஹுரேரா அலி அல்லாஹ் அவங்க அறிவிக்கிறாங்க புகாரினுடைய மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு முஸ்லீமுடைய ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸாக நீங்க பார்க்கலாம் இன்னொரு ஹதீஸை கேளுங்களேன் ரொம்ப அப்படியே ஆச்சரியப்படுவீங்க சாலமூசா அலிஹிஸ்லாம் மா அது நல்ல அகுல் ஜன்னத்தி மன்சில்லத்தன் மூசா அலை இஸ்லாம் கேட்டாங்களாம் சொர்க்கத்திலேயே ரொம்ப ரொம்ப தாழ்வு ஃபைனல் இவர் இவர் தான் ரொம்ப கடைசியான அந்தஸ்தை பெற்றவர் அப்படின்னா அவர் என்ன யார் யா யாருளா அப்படின்னு மூசா அலை இஸ்லாம் கேட்டாங்களாம் அப்போ அவருக்கு சொல்லப்பட்டுச்சான் என்னது ஒருத்தர் அல்ல சொர்க்கத்துக்குள்ளே கொண்டு வந்து தரலா இங்கே கூடலக்க மிசலும் முழுக்கு முழுக்கு மலிக்கின் மீன் முழுக்கி துணியா உலகத்தையே ஆண்ட ஒரு அரசன் உலகத்தையே டோட்டலாக ஆண்ட அரசன் அந்த அரசனுடைய ஆட்சி அதிகாரம் முழுசு உனக்கு இந்த சொர்க்கத்தில் கொடுக்கப்படுது அப்படின்னு அந்த அந்த தாழ்வான அந்தஸ்து கொண்ட அடியானுக்கு சொர்க்கத்தில் சொல்லப்படுமா இப்போ எக்குழு அலித்து ரப்பி நான் பொருந்திக்கிறேன் அது எனக்கு போதும் இப்போ எக்கு அல்லா சொல்லுவானா தா அதாவது நான்கு முறை அல்லா சொல்லுவான ஒரு முறை உலகம் அளவுக்கு ஆட்சி இன்னொரு உலகம் ஆட்சி இன்னொரு உலகம் இன்னும் அப்படி ஐந்து உலகத்தும் அந்த உலகத்துடைய ஆட்சியும் கொடுக்கப்பட்டா உலகமே உனக்கு இருக்குன்னு எவ்வளவு பெருசுங்க யோசித்து பாருங்களேன் அது மாதிரி ஐந்து உலகம் இருக்குதுன்னா அந்த அளவுக்கு நான் உனக்கு தரேன் ஹதய திரப்பி ஐந்தாவது முறையாக அஞ்சு உலகத்தையும் நான் உனக்கு தரேன்னு சொல்லும்போது அந்த அடியான் சந்தோஷப்பட்டு கொடுவானா குழு ஹாதாலி இது அனைத்து தான் ஓ அஷர சாலிகி பத்து தடவை உனக்கு தான் பத்து உலகம் அதில் உள்ள எல்லாமே உனக்குன்னு சொன்னால் எப்படி பாருக்கோம் யோசிச்சு பாருங்களேன் சென்னையில் ஒரு இடத்துல ஒரு பங்களா எதை வேணாலும் மாதிரி போயிருவாங்க ஆனா பத்து உலகம் ஆட்சி அதிகாரம் உனக்கு தான் சொல்ல சொல்லப்படுவது சொர்க்கத்திலேயே சுபஹானா மீண்டும் மூசா நபி கேட்டாங்களா என்னது யார் ரபிஃபாகும் சொர்க்கத்திலேயே உயர் ரகமான சொர்க்கம் என்னன்னா சொல்ல முடியாதுப்பா இப்போ உலாய் கல்லூதி நர்த்து என்னென்ன நாடுறாங்க எல்லாமே அவங்களுக்கு இவங்களுக்காவது பத்து உலக அளவுக்கு அருள் கூட ஆனால் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவங்களுக்கு அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அனைத்தையும் நான் தருவேன் அவங்க கண்ணியத்தை நான் பாதுகாக்க பொறுப்பேற்றுக்கிறேன் அவங்க ஆசை நிறைவேற்றுவது தான் என்னுடைய ஆசை என்று அல்லாஹ் ஹுபுல் ஆலமின் சொல்லுவானாம் ஒலம் தஸ்மா உதுனு ஒலம் எஃப்தூர் அல கல்வி பஷர் எந்த விதமான மனமும் என்னாத அவங்க கேட்குறதை கொடுத்துக்கிட்டே நான் இருப்பேன் என்று சொர்க்கவாசிகளை குறித்து அல்லாஹ் ஹுபுல் ஆலமின் பேசுகிறான் தாரு சலாம் என்கிற சொர்க்கமுண்டு தாருல் மக்காம் என்கிற ஒரு சொர்க்கம் உண்டு மக்காமுல் அமீன் என்கிற சொர்க்கம் உண்டு மக்கா அது சிதுக் என்கிற சொர்க்கம் உண்டு ஜன்னத்துல் மஹ்வா என்கிற ஒரு சொர்க்கம் உண்டு இன்னும் ஒரு சொர்க்கம் உண்டு ஜன்னத் உல்ஃபி தவுஸ் உலா வாரிசூன் இருபத்தி மூணு ஆயிரத்தி ஆயிரத்தி பத்து பதினொன்னு அல்லது யார் அல்லாஹு கட்டுப்பட்டு ஈமானோடையும் தக்வாவோடையும் வாழ்கிறார்களோ சுபஹானல்ல அவரை நாம் வாரி சுத்தாதலாக நாம் ஆக்குவோம் அந்த ஃபிருதவுசிலே அவர்கள் நாம் நுழைய செய்து அவர்களை குதூகலப்படுத்துவோம் என்று அல்லாஹுடைய கருணையை பார்த்தீர்களா அல்லாஹுடைய என என்னுடைய எனக்காக வாழ்ந்து விட்டால் அந்த அடியாக நான் என்ன வேணாலும் செய்வேன் அல்லாஹ் சொல்லி காட்டானே அப்படிப்பட்ட அல்லாஹையா நாம் மறக்கிறோம் அப்படிப்பட்ட அல்லாவை நாம் நிராகரிக்கிற கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நண்பர்களே இன்னும் பெருமானார் சொல்லதான் சொல்லி காட்டினார்கள் மன் ஆமன பில்லாஹி வ விரசூலிஹி அகாம ஸலாத வ ஸாம ரமலான வ கான ஹக்கன் அலல்லாஹி அன் யுதஹிலஹுல் ஜன்னா அல்லாஹ் ரசூலை நம்பி தொழுகை நிலைநாட்டி நோன்பு வைத்து தர்மங்களையும் கொடுத்து வந்தால் அந்த அடியானை சொர்க்கத்துக்குள்ள நுழைவிப்பதை தன் அல்லாஹ் கடமையாக்கி கொள்கிறான் சுபஹானல்லாஹ் ஃபகால யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃபலா நுபஷிருன்னாஸ் இதே மக்களுக்கு நான் சொல்லவா பெருமானார் சொன்னார்கள் இல்லை சொர்க்கன்னா சாதாரணமாப்பா உங்களுக்கு எல்லாம் சொர்க்கங்கிறது நூறு தரம் நூறு இருக்கான் சொர்க்கத்தில் ஒவ்வொரு அந்த சொர்க்கத்தையும் அல்லாஹல்லுடைய பாதையில் வாழ்றாங்க இல்லையா அவங்களுக்காக அல்லா தயார்படுத்தி இருக்கான் ஒவ்வொரு நடுவுல அதாவது ரெண்டு உலகத்தை வைத்தாலும் இன்னிடம் காலியாகவே இருக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்க்கும் செகண்ட் ஃபோருக்கும் கேப் பார்த்தா ரெண்டு உலகத்தை வைக்கலாமா இன்னும் இடம் காலியாகவே இருக்கும்னா நூறு ஃப்ளோர் எப்படி யோசிச்சு பாருங்க இன்னும் சொல்கிறாங்க சொல்லாலே செல்ல ஃபைதா சாழ்த்தும் அல்லாவிடத்தீங்க சொர்க்கத்தை கேட்டாலே ஃபர்ஸ்ட் ஹவுஸ் பிரதோசை கேளுங்கள் ஃபைன்னஹு ஆவுஸத்தில் ஜன்னா சொர்க்கத்திலே நடுவிலே இருக்கக்கூடிய பிரம்மாண்ட சொர்க்கம் அதுதான் வஅலல் ஜன்னா சொர்க்கத்திலே மிக உயர்ந்த சொர்க்கம் வ ஃபௌக்குஹு அர்சுர் ரஹ்மான் அதற்கு மேல் தான் அல்லாஹ்வுடைய அர்ஷே இருக்குது வ மின்ஹு தஃபஜ்ஜுருல் அன்ஹார் அல் ஜன்னதி சொர்க்கத்தினுடைய ஆறுகள் எல்லாம் ஓட ஆரம்பிக்கும் அந்த ஜன்னத்துல் ஃபிரதோஸ்ல அல்லாஹ்ட கேக்குறியா பிரம்மாண்டத்தை கேளு பா அதுக்காக நான் அமைச்சுக்கப்பா என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கறாங்க புகாருடைய ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம் இன்னொரு ஹதீஸ் புகார் இல்லாத மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு சஹலி புன் சாத் அலி அல்லாஹன் அவங்க அறிவிக்கிறாங்க ஃபில் ஜன்னச்சி சமானிய அபுவாப் சொர்க்கத்தில் எட்டு வாசல்கள் உண்டு ஃபிஹா பாபு யூசம்மா அவர் ரையான் அதில் ஒரு சொர்க்க வாசல் உண்டு அது பேர் ரையான் ல எது குழுவோ இல்லை சாயிமோன் தொழுகையாளிகளை தவிர யாரும் அதுக்குள்ளே போ அதாவது சாரி நோன்பு வைத்தவர்களை தவிர யாரும் அதற்குள்ளே போக முடியாது நம்மளால் ஒரு ரையான் வாசல் வழியாக சொர்க்கம் போகிற பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை அல்லாஹம் எல்லோருக்கும் தரவேன் யாழ்லா எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய இந்த நோன்பின் மூலமாக இதோ இந்த பிரமாண்ட ரையான் வாசல் மூலமாக சொர்க்கம் செலுகிற தௌஃபிக்கையும் பெரும் பாக்கியத்தையும் இந்த சொர்க்கத்தினுடைய எல்லா இப்படிப்பட்ட சுகத்தையும் அனுபவிக்கிற தௌஃபிக்கை எல்லோருக்கும் தருவாயாக ரஹ்மானே இன்னொரு ஹதீஸை கேளுங்கள் பெருமானா சலதா அலிசல்லம் அல்லாஹுடைய காலடியிலே சஜிதாவிலே விழுந்து கேட்பார்கள் யா முகமது இரஃபா ராசகர் அல்லாஹ் சொல்வான் முகமது உங்க தலையை உயர்த்துங்க என்ன சொல்வான் அல்லா சோ ஸோ அதாவது உம்மதி யாரப்பி உம்மதி யாரபி என் சமுதாயம் யாழ்தான் காப்பாற்ற சொர்க்கத்துக்கு எப்படியாவது அனுப்பி விட்றியாள்தா ஃபை யோ காலியா முஹம்மது உதுகுல் மின் உம்மதி கே முஹம்மதே உன் சமுதாயத்தோடு சொர்க்கத்தில் நீங்கள் நுழையுங்கள் லா ஹிசாபானு உங்களுக்கு எல்லாம் கேள்வி கணக்கே கிடையாது சொர்க்கத்துக்கு ஜாலியாக போங்கப்பா ல யமுன்னு மின் அபுவாவில் ஜன்னதி ஓஹம் ஷுரக்காய் இன்னாசி அந்த நேரத்தில் இணை வைத்தவர்கள் பாவிகள் அநியாயக்காரர்கள் சொர்க்கத்தின் வாசலுக்கு கூட அவர்களால் எட்டி போக முடியாதாம் சும்மா கால வல்லதி நம்சீபியதி என் உயிர் யார் கைவசத்தில் உள்ளதோ அந்த அல்லாஹ்மி மீ சத்தியமிட்டு சொல்கிறேன் இன்னமா பைன மிஸ்ரா ஐனி மின் மசாரி அல் ஜன்னா சொர்க்கத்தினுடைய ஒரு கதவின் முனைக்கும் இன்னொரு கதவின் முனைக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் தெரியுமா பைன மக்கத்த வஹிம் வஹிமியர் அவ் கமா பைன மக்கத்த புஸ்ரா மக்காவுக்கும் புஸ்ராவுக்கும் அல்லது மக்காவுக்கும் ஹிமியர் ஊருக்கும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி உள்ள ரெண்டு ஊர் எவ்வளவு டிஸ்டன்ஸ் போவோம் அந்த அளவுக்கு ஒரு கதவு மட்டுமே இருக்கும் என்றால் சுவஹான் அல்லாஹ் யோசிச்சு பாருங்க இந்த ஹதீச புகாரினுடைய நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பது அபு ஹரேரா ரலி அல்லாஹ் அவங்க அறிவிக்கிறாங்க இன்னொரு ஹதீசையும் கேளுங்கள் இந்த ஹதீசெல்லாம் கேட்டு கேட்டு நம்முடைய நன்மையை அதிகப்படுத்தினங்க எப்படியாவது இந்த சொர்க்கத்துக்குள்ளே போயிடணும்ப்பா இதுதான் போய் லட்சியம் அப்படிங்கிற உணர்வு இருக்குது ஆனால் செயல்படுறது இல்லையே நரக நெருப்புக்கு போயிடக்கூடாது இதுதான் எனக்கு வேணும் என்று தத்தளிக்கக்கூடிய துடிதுடிக்கக்கூடிய மக்களாக நாம் இருப்போம் மன் ஃபி இரு இரு ஜோடிகள் ஜோடி பொருளை பொருளை ஏதாவது ஒரு தர்மம் அந்த தர்ம வாசல் மூலமாக அழைக்கப்படுவாராம் தொழுகை ஆளிகளுக்கு தனி வாசல்கள் உண்டு தொழுகை வாசல் வழியா வாங்கப்பா ஜிஹாது செய்தவர்களுக்கு ஜிஹாது என்கிற தனி வாசல் வழியா சொர்க்கத்துக்கு வருவாங்க நோன்பாளிகள் வாசல் வழியாக வருவாங்க தர்மம் செய்தவர்கள் எல்லா வாசல் வழியாக வருவாங்க அப்போ அவுபக்கர் அலி அல்லா நினச்சி கேட்டாங்களாம் யா அதாவது யா அபி அந்த பி பி அபி அந்தவா உம்மி யார் ரசூலல்லா என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அல்லாவுடைய தூதரே ம அல பைன ம அல மன் துய மின் தில்கல் அபு வாபி மின் லருரியா இந்த எல்லா வாசல் வழியாகவும் செல்கிற அளவுக்கு ஒருத்தருக்கு அந்தஸ்து அல்லா தருவானா ஒருத்தர் தொழுகையாளி தொழுகையாளி வாசல் மட்டும் தான் போவார் டோட்டல் எல்லா வாசல் வழியாகவும் ஒருத்தர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா ஃபஹல் யுது ஆஹது மின் தில்கல் அபு வாபி குல்லஹா எல்லாத்துலேயும் போக முடியுமா கால நான் முடியும் அல்லாஹுக்காக தொழுகை ஆலியில பர்ஃபெக்டா தொழுகையில் பெர்ஃபெக்ட் தான தர்மத்தில் பர்ஃபெக்டா இருக்கிறது அல்லாஹுடைய பாதையில் உதவி செய்யறதுல ரொம்ப ஆர்வத்தை காட்டுறது நோம்ப அதுல பக்காவா இருக்கிறது எல்லாத்துலயும் இப்படி இருந்தோம்னா எல்லாருக்கும் அது வாய்ப்பு கிடைக்கும் மின்ஹும் சொல்றாங்க எல்லா வாசல் வழியாகவும் நீங்க போறதுக்கு நான் ஆதரவு வைக்கிறேன் ஆசைப்படுறேன்னு ரசோசல்லா சொன்னாங்க அப்போ இந்த மாதிரியான சொர்க்கத்துக்கு வாசல்கள் உண்டுங்கிற செய்திகளை நீங்க பார்க்கலாம் ஹதீஸ்கள அபு ஹுரெலியுல்லா ஒன்று அவங்க அறிவிக்கிறாங்க முது புகாரியுடைய ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம் இப்படி சொர்க்கத்தில் பல படித்தரங்கள் உண்டு அதுடைய வாசனைகள் அதுடைய பானங்கள் அதுடைய பழங்கள் சுபஹானந்தா முப்பத்தி ஒன்பதாவது ஆயம் எழுபத்தி மூன்றாவது வசனம் ஜன்னா ஸுமரா கூட்டம் கூட்டமாக ரஹ்மானுடைய அருளோடு சொர்க்கவாசிகள் போவார்களாம் நுழையும் போதே அல்லாவுடைய உண்டாகட்டும் வாங்க என்று சொல்லப்படுமாம் அது மட்டுமல்ல அந்த வாசல் வழியாக ஒரு சொர்க்கவாசி வரும்போது வானவர் திறந்து விடும்போது சொல்லுவாராம் உங்களுக்கு மட்டுமே திறந்து விட பிரத்யோகமாக என்னை அல்லா தீர்மானிச்சிருக்கிறான் உங்களுக்கு பணிவிட செய்யத்தான் நீ நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு சொர்க்கவாசியை பார்த்து அந்த வானவர் சொல்லுவாராம் அனஸ் ரலி அல்லாஹ் அறிவிக்க முஸ்லீம்னுடைய முன்னூற்றி முப்பத்தி மூணாவது ஹதீஸாக இதை பார்க்கலாம் அபுதர் அலி அல்லாஹன் அவர்கள் அறிவிக்க புகாரினுடைய முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் சும்ம உதுஹிலத்தில் ஜென்னா நான் சொர்க்கத்துக்குள்ளே சென்றேன் அங்கே என்னங்க அந்த சொர்க்கத்தின் கயிர்கள் எல்லாம் அதாவது முத்துக்களாக இருந்தது இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒய்தா மிஸ்கின் சொர்க்கத்தின் மண் என தெரியுமா கஸ்தூரி வாடை சொர்க்கத்தின் கற்கள் என்ன தெரியுமா முத்தாலான மாளிகை சொர்க்கத்திலே கண்ணாடி மால் கண்ணாடியிலே கட்டப்பட்ட மாளிகை இருக்குது முத்துக்களால் கட்டப்பட்ட மாளிகை இருக்குது உமர் அலி அல்லாஹன் ஹூ ஹத்தஜார் அலி அல்லாஹன்ஹா இவங்கெல்லாம் அதுக்கு அந்த முத்தாலான மாளிகைக்கு சொந்தக்காரங்களாக காலங்களாக இருந்திருக்கிறாங்க அது மட்டுமல்ல சொர்க்கத்து அரண்மனைகளை குறித்து அல்லாஹ் அல்லாஹர் புலாலின் பேசுகிறான் அந்த அரண்மனைகள் எல்லாம் பிரம்மாண்டமா அடுக்கடுக்காக இருக்கும் முத்துக்களாலே கட்டப்பட்டு இருக்கும் அதாவது பஷ்ர நபி சொல்லா அலி சொல்லம் ஹத்திஜா ஹத்திஜா அலிஹஹா அவர்களுக்கு இப்படிப்பட்ட முத்து மாளிகையை கொடுத்து அவங்க சொல்லி அவங்க சுபச்சேதி சொல்லி இருக்கிறாங்க உமர் அலியுல்லான் அவர்களுக்கும் சொல்லியிருக்கிறாங்கன்றதுனா ஹதீஸ்களை நீங்க பார்க்கலாம் சொர்க்கத்துல வசந்த காற்று வீசுமாம் அந்த காற்றினால் எப்படியா ஒவ்வொருத்தருடைய முகங்களும் அழகாக கொண்டே இருக்குமாம் ஹூரில் ஈன் என்கிற அந்த பெண்கள் முத்துக்களால் லம் எத்துமே சுன வலா ஜான் எந்த ஆணும் எந்த சின்களும் தொட்டு விடாத அழகான பெண்கள் முத்துக்களால் பதுக்கி வைக்கப்பட்ட பெண்கள் ஆண்களுக்கும் அப்படி அல்லாஹ் கொடுப்பான் இப்படிப்பட்ட ஹூரின் பெண்கள் அங்கே பஜார் இருக்குமா அங்கே போய் என்ன பண்ணுறது அந்த பஜார்களை கடை விதிக்கு போயிட்டு வரும்போது போகும்போது இருந்த அழகை விட இவர் இன்னொரு படி எக்ஸ்ட்ரா அழகாக மாறிடுவாராம் அந்த அளவுக்கு தங்களுக்குள்ள குரோதங்கள் இருக்காது சொர்க்கத்து மரம் சொர்க்கத்தின் நிழலை குறித்து சொல்லப்படும் போது அந்த நிழலை நூறு ஆண்டுகள் டிராவல் பண்ணி போனாலும் சொர்க்கத்தின் ஒரு இலையின் நிழலை கடந்து விட முடியாது சொர்க்கத்து உணவுகள் சுபஹானல்லாஹ் அல்லா இல்லதீன் அன்னலகும் ஜன்னாத் அல்லாஹ் சொல்லும் போதெல்லாம் ரெண்டு இருபத்தி ஐந்து உங்களுக்கு சொர்க்கம்னா ஒண்ணு கிடையாதுப்பா ஜன்னாத் பல பல சொர்க்கத்தை அல்லாஹ் தருவதாக இதோ நமக்கு வாக்குறுதி அளிக்கிறானே அப்படிப்பட்ட சொர்க்கத்தை நாம் ருசிக்க வேண்டாமா சொர்க்கத்தின் முதல் உணவு எதுன்னு கேட்கப்படும் போது மீனினுடைய ஈரல் அதில் உள்ள ஒரு பகுதி என்று சொல்லப்பட்டுச்சு இன்னும் என்ன ஆசைப்படுறாங்களோ எல்லாமே அவங்க சுற்றி சிறுவர்கள் சுற்றி கொண்டே இருப்பார்கள் இன்பமான வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள் அவர்களுக்கு எந்த விதமான சிரமம் அந்த சொர்க்கத்தில் இருக்காது இப்படிப்பட்ட இந்த ஆடம்பரமாக இன்னும் நிறைய சொர்க்கத்தை பற்றி இருக்குது இருந்தாலும் ஒரு ஹிண்ட்டுக்காக ஒரு முன்னுரைக்காக இந்த சொர்க்கம்னா என்னன்ற சொல்றதுக்காகத்தான் முக்கியமான சில சம்பவங்களும் நம்ம சொன்னோம் அது மட்டுமல்ல சொர்க்கத்தின் பாத்திரங்கள் சொர்க்கத்தினுடைய ஆடைகள் சொர்க்கத்தில் மினுமினுக்கக்கூடிய முத்தாலான ஆடைகள் எல்லாமே எல்லாமே தங்கம் கோல்டு தான் அங்க அங்கெல்லாம் போய் உங்களுக்கு பித்தளை சில்வர் இதுக்கெல்லாம் வேலையே கிடையாது எல்லாமே அல்லாஹருபுல்லாலாம் அதாவது நீ கற்பனையே பண்ண முடியாதுப்பா அப்படின்ட்டாங்களா அது ஒன்னே போதும் சொர்க்கத்தினுடைய அடிமட்ட அதாவது சுகத்தை அனுபவிக்கக்கூடியவரே பத்து பூமி ஆட்சியை பெற்றா எப்படி இருக்குமோ பத்து பூமி உனக்கு தானே எப்படி இருக்குமா அந்த அளவுன்னா என் அடியான் எதை ஆசைப்பட்டாலும் அதை நான் அப்படியே தருவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிற சொர்க்கம் தான் இந்த சொர்க்கம் ஈமான் கொண்டு அவர்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம் எந்த துக்கம் வேண்டாம் அவர்கள் நிரந்தரமாக அந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள் அல்லாவை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் இறுதி இறுதியாக இதோ இந்த ஒரு செய்தி சொர்க்கவாசிகளுக்குள் அல்லாஹ் உருவான் என் சொர்க்கவாசிகளே என் அன்பிற்காக வாழ்ந்தவர்களே எல்லா கயிறும் உங்களுக்கு கிடைத்து விட்டதா நல்ல வீடு நல்ல மனைவி நல்ல உணவு நல்ல நிம்மதியான வாழ்க்கை போய்கிட்டு இருக்கா யாரப்பே யார் அபி அல்ஹம்தர் இல்லா எல்லாமே சிறப்பாக இருக்கையால்ல ஒன்றும் தேவையில்லையால்ல இல்லை அடியானே நீ கேள் நீ கேட்க கேட்க நான் தர ஆசைப்படுகிறேன் என்று அல்லாஹ் ரபுல் அலமின் சொல்லுவானாம் என் அடியானே சொர்க்கத்துக்காக வாழ்ந்தவனே உனக்கு பல கஷ்டங்கள் ஏற்பட்ட நேரத்திலே கூட இமானிலே பிடிப்போடு வாழ்ந்து எல்லா ஷைத்தானிய காளியன் தூரே இருந்து வாழ்ந்தாயே அதனால் நீ கேள் நான் தரும் என்று அல்லாஹ் சொல்லுவானாம் அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவார்களாம் முக மலர்ச்சியான குதூகலத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கவாசிகள் உன்னுடைய உருவத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் ரப்பே இவ்வளவுதானா நீ கேட்டால் நான் செய்வேன் அடியான் என்று அல்லாஹ் தன் திரையை அகற்றி தன்னை அல்லாஹ் காண்பித்து கொடுப்பான் மீண்டும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் இதை காட்டிலும் சிறப்பானதை நான் உங்களுக்கு போகிறேன் சொர்க்கவாசிகளை பார்த்து அல்லாஹ் சொல்வான் அல்லாஹ் உன்னை பார்ப்பதை காட்டிலும் எங்களுக்கு எந்த அதை விட பெஸ்ட் ஆசை எதுவுமே இல்லை அல்லாஹ் இல்லை சொர்க்கவாசிகளை இன்பம் இன்பத்தினுடைய அனைத்தையும் நீங்கள் ஆனால் நீங்கள் அடையாத உண்டை நான் உங்களுக்கு செய்யப்போகிறேன் ஆச்சரியப்பட்டு போனால் போவார்கள் சொர்க்கவாசிகள் அப்படிப்பட்ட ஆச்சரியப்படக்கூடிய அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய எங்கள் எல்லோரும் ஆக்க வேண்டும் ரஹ்மானே அல்லாஹ் சொல்லுவானாம் என் அடியார்களே இனிமேல் பல அஸ்கத்தோ அப்பா பல அஸ்கத்தை அழைக்கும் அபதா உங்கள் மீது நான் கோபமே படமாட்டேன் சுபஹானதா என்னுடைய அருள் என்னுடைய அன்பு மட்டும் தான் உங்களோட என்றைக்குமே இருக்கு என் கோபங்கிற பேச்சுக்கே உங்களை யாருக்கும் இடம் கிடையாது நிம்மதியாக வாங்க என்ஜாய் பண்ணுங்க போங்கப்பா நிம்மதியான என்ன வேணுமோ குடிபாடங்களாக இருந்தாலும் மதுக்களாக இருந்தாலும் மயக்கம் வாந்தி வராத செழிப்பான மதுபானங்கள் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்க நிம்மதியாக என்னுடைய அருளை பெற்று வாழுங்கள் என்று அல்லாஹ் ரூபுல்லாலமின் சொல்லி அனுப்புவானே அந்த ஒவ்வொரு வார்த்தை நம்முடைய முகத்தை பார்த்து சொல்ல வேண்டாமா இல்லையா அதற்காகத்தான் நண்பர்களே இந்த மறுமையை நோக்கி என்கிற ஒரு தொடரில் ம மரணத்தை குறித்து மன்னரையை குறித்து கேமத் நாளுடைய அடையாளங்களை குறித்து அல்லாஹுடைய தண்டனைகளை குறித்து இதோ மரலும் அலமதுல்லா பார்த்துருக்கிறோம் அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் இது ரமலான் முழுக்க நாள் பேச வேண்டிய ஒரு தொடர் உள்ள விஷயம்தான் இருந்தாலும் ஒரு எச்சரிக்கைக்காக எனக்கும் உங்களுக்கும் ஒரு பயம் வருவதற்காக இந்த செய்திகளெல்லாம் அலம்தல்லா ஷேர் பண்ணிக்கிட்டோம் சொர்க்கத்து சுகமான வாழ்க்கையை அடைவது மட்டும்தான் நம்முடைய லட்சியம் லட்சியம் அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து ஈமானோடு வாழ்ந்து மரணித்த நம் எல்லோரையும் அந்த அந்தஸ்து அல்லாஹை தந்து நம்முடைய முகத்தை பார்த்து நீ என்னுடைய அடியான் உண்மையில கோபப்படமாட்டேன் நம்ம ஒவ்வொருத்தையும் பார்த்து அல்லா சொல்கிறதுக்கான தகுதியை நான் மின்சாலாக வளர்த்தி கொள்வேன் எல்லா பார்த்து விட்டு ஒழிச்சிருவேன் இந்த உலக வாழ்க்கை தான் களம் அல்லாஹ் மரணத்தை ஏற்படுத்தும் போது அந்த மரண தகுதியாக நான் இருப்பேன் மின்சால்தாங்கிற ஒரு உணர்வை நினைவுபடுத்திக் எனவே இன்றோடு அந்த மரண மறுமையை நோக்கி என்கிற தொடர் முடிகிறது இந்த பத்து நாள் பேசுகிற இந்த தொடரில் ஏதாவது வாய் தவறி தப்பான வார்த்தைகள் வந்திருந்தால் தெரியாம யார் மனசை புண்படுத்தி பேசியிருந்தால் அல்லாஹுக்காக மன்னித்துக்கொள்ளுங்கள் இறை அச்சத்தோடு இந்த செய்திகளை கேட்டு நமக்கு மத்தியில் முழுமையான தக்குவாவை வளர்த்தி கொள்ள வேண்டும் அதற்கான முழுமையான இவாதத்தையும் முழுமையான ஒரு இஸ்லாமிய உணர்வையும் நரகம் போய்விடக்கூடாது சொர்க்கம்தான் என் நோக்கம் என்கிற பெரிய ஒரு தகுதி நம்ம ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தந்துடல வேண்டும் யா எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தந்து மரணம் நெருங்கும் போது அந்த மௌத்துக்கு தகுதியான மக்களாக நாங்கள் இருந்து யாரப்பே எங்களுடைய ஒவ்வொருத்துடைய கடைசி வார்த்தையும் லா இலாகா இல்லல்லா என்கிற வார்த்தையை அல்லாஹினியை எங்களை மொழிய வைத்து கபூருடைய வேதனை கபூருடைய வேதனை கொஞ்சம் கூட இல்லாமல் விசாலமான கபூருடைய வாழ்க்கை எங்களுக்கு தந்து இலகுவாக பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் நீ தந்து ரஹ்மானே அந்த கபு எல்லா விதமான வெற்றிகளும் பெற்று மறுமையில் நாங்கள் எழுப்பப்படும் போது நபிமார்களோடு ஷஹீதுகளோடு சித்திகளோடு எழுப்பப்படுகிற தௌஃபிக்கையும் இலகுவான விசாரணை விசாரித்து நரக நெருப்பினுடைய கொடூரம் அந்த பக்கம் கூட போய்விடாமல் ஜன்னத்துல் பிதவுஸ் அந்த உயர்ந்த சொர்க்கத்தில் உன்னை பார்த்து உன்னை மக உன்னுடைய அந்த சிரித்த முகத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய பெரும் தௌஃபிக்கை கொண்ட மக்களாக எங்கள் எல்லோரும் யார் ரஹ்மானே எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் ஒவ்வொருத்தருடைய குடும்ப அங்கத்தினரும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் ரஹ்மானே அந்த அந்த தகுதியை நாங்கள் ஒவ்வொருவரும் உனக்காக சமர்ப்பிக்கக்கூடிய மக்களாக இந்த ரமலான எங்களை பக்குவ பக்குவப்படுத்திய மக்களாக நீ ஆக்கி அருள் புரிய வேண்டும் யாழ்லா இந்த ரமலால் நாங்கள் செய்த எல்லா நன்மைகளையும் லைலத்தில் கதருடைய அது முக்கியமான பாக்கியமான இரவுடைய பொக்கிஷங்களையும் அடைகின்ற தௌஃபிக்கையும் தந்து பெருநாளுடைய அந்த கண்ணியத்தை புரிந்து எல்லா மக்களும் குதூகலமாக சந்தோஷமாக கொண்டாடுகிற தௌஃபிக்கை தந்தருள்வாயாக இந்த ரமலானுடைய இந்த இருபத்தி ஒன்பது நாளுடைய தொடர் நிகழ்ச்சியில் எல்லா விஷயங்களையும் அல்லாஹுக்காக இஹ்லாசோடு முழுமையான முறையில் கேட்டு பயன்பெற்ற எல்லோருக்கும் அல்லாஹூபலான் அருள் புரிவானாக எனக்காகவும் துவா செய்து கொள்ளுங்கள் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவான் ஏதோ எல்லா வகையான உதவிகள் நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து இதுபோல பல ரமலானில உரை நிகழ்த்துற தௌஃபிக்கை அல்லாஹ் தந்து மார்க்க பணிகளுக்காக நம்முடைய ஒத்துழைப்பை ஒவ்வொரு நேரத்திலும் கொடுத்து ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கிற பெரும் பாக்கியத்தை தௌஃபிக்கை நம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக வாஹிர் ஹிர்தா أن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون